அனைவருக்கும் வணக்கம். என்னன்னா, நாங்கள் வந்து கரைச்சி பிரதேச சபைக்குட்பட்ட கிளிநொச்சி மாவட்டத்தில் ராமநாதபுரம் கிராமத்தில் வந்து அழகாபுரி என்ற ஒரு கிராமம் இருக்குது. இந்த கிராமம் வந்து ரெண்டு பக்கம், ஒரு பக்கம் மாவடி, ஒரு பக்கம் அழகாபுரி என்ற கிராமம் இருக்குது. இந்த கிராமத்தில் வந்து நீண்ட காலமாக இந்த கிராமத்தின் வீதியை வந்து வழிமறித்து கற்குவாரியிலிருந்து கிரவல் அகழ்வு நகர்ந்து கொண்டிருக்குது. இது வந்து அம்பகாமத்தில் இருந்து பழையகண்டி வீதி, அம்பகாமம் வீதி தான். அம்பகாமத்திலிருந்து வர இந்த வீதியில வந்து நீண்ட காலமாக கிரவல் அகழ்வு, வீதி புனரமைப்புன்றது இல்லை. அதாவது வந்து குறிப்பிட்ட பழையகண்டி வீதி ஆரம்பத்தில் இருந்து வீதி புனரமைப்பு இருந்தாலும் எங்களுடைய அழகாபுரி என்ற கிராமத்தின் ஆரம்பத்தில் இருந்து அழகாபுரி முடிவு வரைக்கும் 1 கிலோமீட்டர் தூரம் வீதி வந்து புனரமைக்கப்படாமல் இருக்குது. இந்த வீதி வந்து புனரமைக்கப்படாமல் இருக்குதுன்னு சொல்லி சொன்னால் அங்காலையும் வீதி புனரமைக்கப்பட இல்லை. ஆனால் அதில் வந்து கிராமத்தில் மக்கள் இல்லை. இதுக்கு வந்து நாங்கள் வந்து 300க்கும் மேற்பட்ட குடும்பம் அழகாபுரி கிராமத்திலையும் 500க்கும் மேற்பட்ட குடும்பம் மாவடி கிராமத்திலையும் வசித்து வர நேரத்தில் வந்து சிறுவர்கள் வந்து ராமநாதபுரம் மகா வித்தியாலயம் நோக்கி போகிறார்கள். அவர்கள் பாடசாலைக்கு செல்றதோ அல்லது போனால் எங்களுக்கு வந்து பஸ் சேவைன்றது 2 தான் இருக்குது ஒரு நாளைக்கு. அந்த பஸ் சேவை இல்லை, நாங்கள் ஒரு ஆட்டோவிலையோ அல்லது போனால் ஒரு பைக்லேயோ போகிறதா இருந்தால் நிறைய அசௌகரியங்களை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய மாதிரி இந்த மண்ணகழ்வு வந்து எங்களுக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. எங்களுடைய கிராமத்தின் நலன் கருதி நாங்களும் இந்த இலங்கை பிரஜை என்ற உரிமையில பேச்சு சுதந்திரம் வழங்கப்பட்ட இந்த நாட்டில் நான் இதில் உங்கள்கிட்ட கேட்டுக்கொள்றது என்னன்னு சொல்லிச்சுன்னா, இந்த 1 கிலோமீட்டர் வீதியை புனரமைப்பு செய்து தந்ததுக்கு அப்பால அல்லது போனா குறிப்பிட்ட நாளைக்கு அதுக்குரிய வாக்குறுதியை தந்ததுக்கு பிறகு இந்த அதாவது வந்து கிரவல் அகழ்வை வந்து செய்யட்டும் என்று சொல்லி நாங்கள் கேட்டுக்கொள்றோம்.
இதால் பள்ளிக்கூட பிள்ளைகள், சகல கர்ப்பவதிகள், குழந்தை பிள்ளைகள் எல்லாமே இந்த ரோட்டால் பாவனையாக உள்ளது. அதால் வந்து இந்த ரோட்டு வந்து பாதிக்கப்படுது. வீதியால் டிப்பரில் மண் போயக்குள்ள தண்ணியை அடிச்சுட்டு போனால் டிப்பர் சரியான வேகமாக போகுது. போயக்குள்ள கட்டாயம் பிள்ளைக்கு சேறு அடிக்குது. அப்போ கர்ப்பவதி பிள்ளை பள்ளம், கர்ப்பவதிகாரி ஆட்டோவில் கொண்டு போனால் ஆட்டோ பள்ளம் மேடு தாண்டி போகவே கர்ப்பவதி சிகிச்சை இஞ்சியே நடந்துடும். அப்படியான ஒரு பிரச்சனையெல்லாம் இங்கே இந்த கிராமம் இருக்குது. நாங்கள் எத்தனையோ தடவை நாங்கள் வீதி அபிவிருத்தி சபை ஊடாகவும் எம்பி மேர் ஊடாகவும் நாங்கள் மேப் ஊடாகவும் கொடுத்துருக்குறோம். பிரதேச மேப்பில் கூடிய எங்களோட ரோடு இருக்குது. ஆனால் அதை செய்து தரதுக்கு எந்தவித அமைச்சும் முன்வரையில். எங்களுக்கு என்ன அமைச்சு கட்டாயம் முன்வரணும். மக்கள் கோரிக்கையை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் தான் உங்களுக்குரிய அடுத்த கட்ட இதுகள் மக்கள் வந்து உங்களுக்கு செய்வினம். மக்கள் எதிர்த்தா எங்களுக்கு எதுவுமே இல்லை. அதால நீங்கள் எங்களுக்கு அந்த வீதி அபிவிருத்தியை செய்து தரணும் கட்டாயம். வீதி அபிவிருத்தி செய்து தந்தா பிறகு கிரவல் விநியோகத்தை நீங்கள் அடுத்த வீதி அபிவிருத்திக்கு நீங்கள் கொண்டு செல்லலாம். அல்லது இந்த வீதி ஊடாக கிரவல் அபிவிருத்தியை வந்து நீங்கள் மேற்கொள்ள முடியாது. எங்களுக்கு வீதி கட்டாயம் முக்கியம். எங்களுக்கு வீதியை செய்து தர வேண்டும்.